இந்த உலகத்துல ஒவ்வொரு கூட்டத்திலும் ஒரு சாதாரண மனிதன் இருப்பான். வெளியே பார்த்தா சிம்பிளா இருப்பான். ஆனா உள்ளே ஆயிரம் முகங்கள், ஆயிரம் கதைகள். சில நேரம் அவன் உலகிலேயே நல்லவன் மாதிரி இருப்பான். ஒருவர் கீழே விழுந்தாலே ஓடி உதவும் மனது இருக்கும், அது அவர்களின் குணம். ஆனால் வாழ்க்கை அனைவரையும் ஒரே மாதிரி வைப்பதில்லை. யாராவது அவனை துன்புறுத்தினாலே அந்த குணம் கண நேரத்தில் கெட்டவனாக மாற்றிவிடும். மற்றவன் முன்னேறுவதை பார்த்தாலே தனக்குள் ஒரு சிறிய பொறாமை மேலெழும். நான் இவ்வளவு முயற்சி செய்தும் ஒரே இடத்தில் இருக்கிறேனே என்று ஒத்துக்கொள்ள முடியாத உணர்வு. சில நேரங்கள்ல அவனுக்கு வசதி வரும், அதோட ஒரு அகம்பாவமும் வரும். எல்லாருக்கும் மேலே நான் தான்னு எண்ண வைக்கும் ஒரு தவறான பெருமை. ஆனால் பணம் ஒரு நாள் அவனை கீழே தள்ளும், ஏழையாகவும் உடைந்த மனதோடு நிற்க வைக்கும். அப்போதுதான் அவன் உணருவான், பணம் அத்தியாவசிய தேவைக்கு மட்டுமே என்று. இறுதியில் அவன் கண்ணாடி முன்னே நிற்கிறான், ஒரே கேள்வியுடன், நான் யார்? நல்லவனா கெட்டவனா? பணக்காரனா ஏழையா? இல்ல, நாம் எல்லாம் சூழ்நிலை மாறும்போது மாறும் முகங்கள். அதுதான் மனிதன். இதுபோல நிறைய பயனுள்ள வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் Karthick Trainer channel.